உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற சமையல் சண்டிக்கீரை. இந்த சண்டிக்கீரையை வெவ்வேறு பேர் வச்சு ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை நஞ்சுண்டான் கீரைம்பாங்க, நஞ்சு கொண்டான் கீரைம்பாங்க, லஜ்ஜை கீரைம்பாங்க, லட்ச கொட்டை கீரைம்பாங்க. இப்படி பல பேர் கொண்ட கீரை இது. இது வந்து ஒரு மிகச்சிறந்த மருத்துவ குணம் கொண்ட கீரை. இந்த கீரையில பிசி விட்டமின் இருக்கு. இது சிறுநீரக பிரச்சனைக்கு ரொம்ப சிறந்த ஒரு நிவாரணி. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, வாயு தொல்லையை நீக்கக்கூடியது, வாத நோயை போக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மருந்து. அப்புறம் மூட்டு வலிக்கு நல்லது. இது வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வயாகரானே சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான சக்தி படைத்த ஒரு கீரை. நரம்பு தளர்ச்சிக்கு நல்லது. இந்த கீரையோட நாம முருங்கைக்கீரையும் சேர்த்து ஒரு குருமா மாதிரி செய்ய போறோம். இந்த கீரையை சமைக்கும் பொழுது எப்படி சமைக்கணும்னா, இப்படி இந்த தண்டை எடுத்துடணும். இந்த தண்டை எடுத்துட்டு தான் இதை முருங்கைக்கீரை சைஸுக்கு வெட்டி நாம் சமைக்கணும். இதை அப்படியே சும்மா மடக்கி முருங்கைக்கீரை மாரி வெட்டிடணும். இந்த சண்டிக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கணும். அதே மாதிரி இதை அதிகமாகவும் உண்ணக்கூடாது. உண்ணும் பொழுது என்ன ஆகும்னா தொண்டை புண்ணா போயிடும். அதனால ரொம்ப பார்த்து தான் நம்ம சாப்பிடணும். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, பட்டை மிளகாய், உப்பு, ஜீரகம், எண்ணெய், முருங்கைக்கீரை, வெட்டி வச்ச சண்டிக்கீரை, பூண்டு போட்டு வேக வைத்த பாசிப்பருப்பு, கரம் மசாலா. இப்போ நம்ம செய்ய தயாராகிடலாம். சட்டி சூடாகிட்டு இதில் எண்ணெயை ஊற்றலாம். எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ நம்ம அந்த கீரையை வதக்கலாம். இப்போ சண்டிக்கீரை போட்டு வதக்கியாச்சு. அடுத்தது நம்ம முருங்கைக்கீரையை போட போகிறோம். இதையும் வதக்க போகிறோம். ரெண்டு கீரையும் ஒன்றா கலந்து வதக்குறோம்.
நல்லா வதக்குறோம். கீரை நல்லா வதங்கிட்டு இருக்கு. கீரை வதங்கிட்டு இருக்கு. இப்ப இதுல லேசா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். கீரை நல்லா வேக ஆரம்பிச்சுட்டு இதுல லேசா தண்ணி கொஞ்சம் ஊத்திக்கலாம், கீரை லேசா வேகுறதுக்கு. இப்ப கீரை தயாராகிட்டு இருக்கு. அதை ஒரு மூடி போட்டு மூடலாம். இப்போ கீரை வெந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த மூடியை திறந்து நம்ம பார்க்கலாம். கீரை, இந்த சண்டிக்கீரை வந்து கொஞ்சம் மரமறுப்பு தன்மை உள்ளது. அதனால கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். மறுபடியும் நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதை ஒரு மூடி போட்டு இப்போ மூடிடலாம். வெந்து இப்போ தயாராகிடுச்சு கீரை. இதை நம்ம இறக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த கீரைக்கான குருமா செய்ய தயாராகிடலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடாக இருக்கு. இதில் ஜீரகத்தை போடணும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்தோடனே பட்டை மிளகாயை போட்டு வதக்கணும். இது வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அடுத்தது நம்ம தக்காளியை போட்டு வதக்கலாம். தக்காளியை போட்டியாச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. தக்காளி நல்லா குழச்சி வதங்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இதுல லேசாக இந்த தக்காளிலாம் வதங்கிட்டு இருக்கு. உப்பு போடலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ கரம் மசாலாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். இந்த கரம் மசாலாவோட வெங்காயத்தோட தக்காளி எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நாம வதக்கணும். எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ இந்த கீரையை எடுத்து இதில் போட்டுக்கலாம். கீரையை எடுத்து போட்டுக்கிட்டு இந்த மசாலாவோட நல்லா கிண்டி விடணும்.
இதை நல்லா அந்த மசாலாவோட கலந்து வைக்கணும். இப்போ நல்லா கலந்துடுச்சு. இப்போ நல்லா மசாலாவை கலந்து வச்சிருக்கோம். இந்த நேரத்தில் பைத்தம்பருப்பு பூண்டு வேக வச்ச அந்த கலவையை இது மேலே நம்ம கொட்டிக்கலாம். இப்போ இந்த பைத்தம்பருப்பு பூண்டு போட்டு எல்லாம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நாம உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துப்போம். நல்லா இருக்கு. இப்போ இந்த கீரை குருமா ரெடி ஆயிட்டு, இந்த தயாரான கீரை குருமாவை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடலாம். இந்த சண்டிக்கீரை குருமாவை நம்ம சப்பாத்தி, இட்லி, சாதம் இதுங்களோட வச்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்ப்போம். ரொம்ப ருசியா, மணமா, அவ்வளோ ருசியா இருக்கு. ம் பயங்கர டேஸ்டா இருக்கு. நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையாவே சொல்றேன், அவ்வளோ ருசியா இருக்கு. ம் அவ்வளோ ருசி.
நக்கு செத்த பயல மூஞ்சி மோரையும் வரும் மூஞ்சி.
இந்த மாதிரி சமையல் சாப்பிட்றது, நல்ல சிறந்த கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து கேப்சிகம் ஃபுட் சேனலை subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சொல்லுங்க. நன்றி உறவுகளே.